நம்ம இலக்கியா சிறையிலுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் வரப்போற எபிசோட்ல நம்ம இலக்கியாவுடைய பிளான் படி இந்த அஞ்சலியோடைய போலி கர்ப்பம் எல்லாருக்கும் தெரிய வரணும், இந்த அஞ்சலி வீட்டு விட்டு ஓடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போற எபிசோட்ல பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கு, அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானம் தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனா வந்து சேரும். இப்போ வரப்போற எபிசோடு எப்படி தொடர போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம இலக்கியா இப்பதான் வந்து சரியான முடிவு எடுத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அஞ்சலிக்கு எதிராக நம்ம இலக்கியா கிட்ட நிறைய ஆதாரம் வந்து இருந்துச்சு. அப்ப கூட நான் உன்னை மன்னிச்சு விடுறேன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு நம்ம இலக்கியா முட்டாள்தனமா வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இதுக்கப்புறமும் இந்த அஞ்சலியை விட்டு வைக்கிறது தப்பு, இதுக்கப்புறமும் இந்த அஞ்சலியை விட்டு வச்சா கண்டிப்பா கௌதமன் நிம்மதியா இருக்க விட மாட்டா அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம இலக்கியா வந்து முடிவு பண்ணிட்டாங்க. அதனால இந்த அஞ்சலிக்கு எதிராக பயங்கரமான ஒரு பிளான் வந்து போட்டு வச்சிருக்காங்க. இந்த அஞ்சலியுடைய போலி கர்ப்பத்தை வெளியே கொண்டு வரணும், கார்த்திகோடைய கையாலேயே இந்த அஞ்சலியை வீட்டை விட்டு வெளியே துரத்தணும் அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கியா வந்து பிளான் போட்டிருக்காங்க. அதுக்காக நம்ம இலக்கியா என்ன பண்ண போறாங்க அப்படின்னா இன்னைக்கான எபிசோட்ல எனக்கு நடக்க போகுது. இப்போ நம்ம இலக்கியா பதினக்கு நம்ம ஜானகியம்மாவோட சேர்ந்துக்கிட்டு ஒரு பயங்கரமான திட்டம் தீட்டி உடனே பதினக்க வசந்துக்கு வந்து கால் பண்றாங்க. எதுக்கு அப்படின்னா இந்த சிந்தாமணியை வச்சுதான் இந்த கேமே பதினக்க விளையாட போறாங்க. வசந்துக்கு கால் பண்ணி நம்ம இலக்கிய பையனுக்கு பயங்கரமான பிளான் வந்து சொல்றாங்க. இதை பார் வசந்த், நான் சொல்ற மாதிரியே செய்ய அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி அந்த வசந்த் பையனுக்கு அந்த வீட்டுல என்ன எந்த மாதிரி நடிக்கிறாங்க அப்படின்னா இந்த சிந்தாமணிக்கு காது கேட்கிற மாதிரியே ஒரு விஷயத்த வந்து பேசுறாங்க. அப்படியா நம்ம ஊர் குலதெய்வ கோயில்ல பாத்தீங்கன்னாக்கா ஒரு முனிவர் வந்திருக்காரா, அவரு சொல்றதெல்லாம் அப்படியே வந்து நடக்குதா, அவர் வசியம் கூட பண்றாரா, அவர் என்ன பண்ணாலும் அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா நடக்குதா அப்படின்னு மாதிரி எல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. உடனே அந்த சிந்தாமணி இந்த விஷயத்த பார்த்தீங்கன்னாக்கா கேட்கிறாங்க. அப்படின்னா இந்த இலக்கியாவுக்கு ஒரு வசியத்தை வந்து பண்ணிடலாம், இந்த அஞ்சலிக்கு கால் பண்ணி உடனே இந்த விஷயத்த வந்து சொல்லலாம் அப்படின்னு மாதிரி ஆஹ் அந்த சிந்தாமணி கேட்குற மாதிரி வந்து சொல்றாங்க. அந்த சிந்தாமணியும் பார்த்தீங்கன்னாக்கா உடனே இந்த அஞ்சலிக்கு வந்து கால் பண்றாங்க. இதோ பாரு அஞ்சலி, நான் ஒரு ஒரு சூப்பரான ஒரு விஷயத்த வந்து பண்றேன், அந்த இலக்கியாவை நீ விட்டு விட்டு வெளியே துரத்துறதுக்காக என்னென்னவோ பிளான் போட்டா எதுவுமே வந்து நடக்கல. ஆனா இப்ப நான் சொல்றதை வந்து கேட்டா கண்டிப்பா அந்த இலக்கிய உயிரோடவே இருக்க மாட்டா அப்படின்னு மாதிரி எனக்கு இந்த சிந்தாமணி சொல்றாங்க. உடனே இந்த அஞ்சலியும் பையனுக்கம் அப்படியா என்ன விஷயம் சொல்லு சொல்லு அப்படின்னு மாதிரி கேட்கிறாங்க. உடனே இந்த சிந்தாமணி பையனுக்கம் இப்படிதான் நம்ம குலதெய்வ கோயிலுக்கு பையனுக்கு ஒரு முனிவர் வந்திருக்காராம், அவர் வசியமானா கண்டிப்பா அப்படியே வந்து நடக்குதான் அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. உடனே அந்த அஞ்சலியும் பையனுக்கம் கிளம்பி இந்த சிந்தாமணி சொன்ன கோயிலுக்கு வந்து போறாங்க. பின்னாடி நம்ம இலக்கியாவும் போறாங்க. அந்த முனிவர் பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே நம்ம இலக்கியா காசு கொடுத்து வந்து கலெக்ட் பண்ணி வச்சு முனிவர், அதனால பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல கேமரா வச்சு அந்த முனிவருக்கு முனிவரை பார்த்தீங்கன்னாக்கா பேச வைக்கிறாங்க. அந்த முனிவர் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அஞ்சலியை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னாக்கா சொல்றாங்க, நீ வந்து பிரெக்னெண்டா இல்லை இல்லை நீ எல்லாரையும் வந்து ஏமாத்திட்டு இருக்க, உண்மையா இல்லையா அப்படின்னு மாதிரி சொல்லு அப்படின்னு அந்த முனிவர் சொல்றாங்க. கொஞ்சம் மிரட்டுற மாதிரி கேட்ட உடனே பார்த்தீங்கன்னாக்கா அந்த அஞ்சலி பயத்துல எல்லா உண்மையும் வந்து உளையிடுறாங்க. ஆமா நான் வந்து கர்ப்பமா இல்லை அப்படின்னு மாதிரி சொல்லிடுறாங்க. அதை பார்த்தீங்கன்னாக்கா வீடியோவை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இலக்கிய வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காங்க, லேப்டாப்ல பார்த்துட்டு வந்து இருக்காங்க. அதை தான் வரப்போற எபிசோட்ல நம்ம கார்த்திக் வந்து போட்டு கேட்ட போறாங்க. இதோ பாரு கார்த்திக், உன்னை எப்படி இந்த அஞ்சலி வந்து ஏமாத்திட்டு இருக்கா பாரு அப்படின்னு மாதிரி சொல்லி போட்டு காட்ட போறாங்க. அவ்வளவுதான், இந்த அஞ்சலியால தப்பிக்கவே முடியாது. இந்த அஞ்சலிக்கு நம்ம இலக்கியா ஒரு சரியான ஆஹ் பாடம் கட்டிட்டாங்க அப்படின்னே வந்து சொல்லணும். நம்ம கார்த்திகை இந்த அஞ்சலியை பையனுக்கு வீட்டை விட்டு வெளியே துரத்த போறாங்க. பார்க்கவே செமையா இருக்க போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு. Thanks for வாட்சிங் கைஸ்.